Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹாப்பியஸ்ட் ஒரு மூமெண்ட்டை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆமாங்க, நம்ம மகிழினி கிட்ஸ் வேரோட லான்ச்சிங் டே அன்னைக்கு நாங்கள் எடுத்த இந்த vlog தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி vlog அப்படியே கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஹாப்பியஸ்ட் டேவாக இன்றைக்கி டே வந்து ஸ்டார்ட் ஆயிருந்துச்சுங்க. ஆக்சுவலாக வந்து வீடியோ லைவ்லேயே நாங்கள் வந்து பேசியிருந்தோம். பேக்ரவுண்டில் வந்து ஊரில் வந்து கும்பாபிஷேக திருவிழா வந்து போயிட்டுருக்குங்களா, அதனால் வந்து பாட்டு சவுண்டில் வந்து திரும்பி நாம் பேசுகிறது வந்து ஆடியோ வந்து கிளியராக கேட்கல. அதனால் திரும்பி வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேருமே வந்து கிளம்பிட்டோம். தம்பி பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்கள விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்து குலசாமி கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி நானும் மணி வந்து அடுத்த குலசாமி கோயிலுக்கு வந்து போக போகிறோம். எங்கள் வீட்டில் நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்த மாடியில் இருந்த ரூம் பார்த்தீங்க அப்படின்னம்னா இப்போதைக்கு பெரிய யூசேஜ் எதுவுமே இல்லை. பெயிண்ட் அடித்ததுலேருந்தே அந்த வீடு வந்து சும்மாவே தான் அந்த ரூம் வந்து க்ளோஸ் பண்ணியே தான் வச்சுருக்கோம்.
சரி, வீட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காண்டி தான் மகிழினி கிட்ஸ் வேர்க்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இங்கே வச்சு இங்கேயே கொரியர் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன்.
இங்கே வந்து ஸ்டாக்ஸ் எல்லாமே வச்சு இங்கேருந்தே வந்து கொரியர் பேக் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நம்ம வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ரொம்ப கொஞ்சமான ஒரு குவான்டிட்டி தான் வாங்கி வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா 2 to 8 years வரைக்குமே இருக்க பேபிஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸுமே இருக்குது. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸு ரெண்டு பேருமே யூனிக்ஸாக யூஸ் பண்ணுற மாதிரியும் ட்ரெஸ்ஸஸும் இருக்குது. ட்ரெஸ்ஸஸ்லாம் முத நாளே நானும் மணியும் வந்து எடுத்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். என்னதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து கவுண்ட் பண்ணி வச்சாச்சு. சரி, சாமி ஃபோட்டோ இதெல்லாமே அம்மாங்கிட்ட கீழே அத்தைகிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு மேலே சிம்பிளாக வந்து விளக்கு மட்டும் பருத்தி வச்சு சூடம்பத்தியெல்லாம் காட்டி சாமி கும்பிட்டுக்க வேண்டியதான்.
இன்னைக்கு
இதாங்க நம்ம மகிழினி கிட்ஸ் வேரோட தான் அஃபிஷியலாக வந்து லான்ச் பண்ண போகிறோம். சாமி கும்பிட்றதுக்காக அம்மா அப்பா அத்தை மாமா நாங்கள் மட்டும்தான். பெருசாக வேறு எங்கள் நாத்துறாங்க யாரையும் வந்து கூப்பிடல. நம்ம வந்து ரொம்ப சின்னதாக இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணுறோம், நம்ம மட்டும் சாமி கும்பிட்டு அப்படியே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஆக்சுவலாக லாஸ்ட் டைமே ஒரு வீடியோவில் வந்து லாங் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது மாதிரி வந்து லான்ச்சிங் டேட்டு மட்டும் கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். இன்றைக்கி வந்து செப்டம்பர் 15. இன்றைக்கி வந்து நம்ம வந்து லான்ச்சிங் வந்து பண்ண வேண்டியதான். நாங்கள் வந்து போஸ்ட்டு போட்டோன்னே நிறைய பேர் வந்து என்கொயரியில் ஆர்டர்ஸ் எல்லாம் எவ்வளோ வரும், ப்ரைஸ் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க.
எங்களுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு வந்து லவ் அண்ட் சப்போர்ட் தந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஃப்ராகும் கேர்ள்ஸோட ஷார்ட்ஸ் மட்டும்தான் வச்சு தான் போஸ்ட்டே ஒன்று போட்டிருப்பேன். அந்த இதுக்கே வந்து நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அத்தை வந்து சூடம்லாம் பருத்தி வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம வாங்கியிருக்க ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் மேலே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு தீபாராதனையெல்லாம் காட்டினாங்க.
கும்பிடு கும்பிடு. நிறைய ஆர்டர் பண்ணுறது.
ம். ம்.
நானும் மணியும் கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆசைங்க இந்த மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காண்டி நிறையா விஷயங்கள் நாங்களும் வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். பட் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு வேலையாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த கிட்ஸ் வேர் வந்து நாங்கள் சூஸ் பண்ணி எடுத்துருந்துருக்கோம். ஏன்னா மெட்டீரியலை பற்றி அது குவாலிட்டி பற்றி எல்லாம் எனக்கு கொஞ்சம் தெரியும். அதனாலேயே மணி மெயினாக வந்து அப்போ நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இதுக்கெல்லாம் உங்களோட சப்போர்ட்ஸ் நமக்கு வந்து கண்டிப்பாக தேவை. நம்மளோட இன்ஸ்டா ஐடி பார்த்தீங்க அப்படின்னா மகிழினி கிட்ஸ் வேர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரு 8754297509 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்க கேட்லாக் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நான் சென்ட் பண்ணி விட்றேன். இது வரைக்கும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணியிருக்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். இனிமேல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்குமே ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வெரைட்டிஸில் வந்து நாங்கள் அடுத்தடுத்த பேட்சில் வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். என்கொயரியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸ் தான் போட்டிருப்போம். முந்தா நேற்று சண்டே வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டதுக்கு கிட்டத்தட்ட வந்து அவ்வளோ என்கொயரிஸ் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணையில் எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். நம்ம பண்ணியிருக்கிறதுலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் மூவிங்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னா கேர்ள்ஸோட ஃப்ராகு, அது கூட வந்து யூனிக்ஸாக யூஸ் பண்ணக்கூடிய பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுற மாதிரி வந்து செட்டான டிஷர்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க. மகிழினிக்கும் ரித்வீனுக்கும் நாங்கள் போட்டு ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்கோம். இன்னும் அது போஸ்ட்டு கூட போடல. பட் வந்து என்கொயரியில் அது வந்து நல்லா ஃபாஸ்ட்டான ஒரு மூவிங்கில் நேற்று கிட்டத்தட்ட வந்து ஆர்டர்ஸ் வந்து நாங்கள் நிறைய ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு நாங்கள் வந்து மணியோட ஃப்ரெண்டு வந்து புது வீடு பால் காய்ச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்லங்க, அங்கே வந்து வந்திருக்கோம். அவங்கள வீடுமே நம்மளோட வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான். மணிக்கு அவங்க அண்ணா வந்து ஃப்ரெண்டு, தம்பி கூட வந்து அவங்க பையன் வந்து படிக்கிறான். ஸோ வந்து ரெண்டு பேர்த்துக்குமே அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஃப்ரெண்டோட வீட்டுக்கு பால் காய்ச்சிக்காக போயிருக்கோம்.
என்ன ரித்துவினு நடக்க முடியலையா?
பயமா இருக்கு மணி. காலையில் வந்து பால் காய்ச்சி வீட்டிலேயே வந்து எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துகிட்டு நாங்களும் ரிட்டன் வந்து அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
சுபீனங்க.
ராஜி ஓஸ் தள்ளிட்டாங்க, ராஜி ஓஸ் தள்ளிட்டாங்க. பாப்பா வாயிலே வச்சுட்டான் ராஜி.
மையமா தூக்குங்கண்ணா.
பாம்பலி பாம்பலி அம்மா.
ஆ பாரு,
நம்மளோட ஃபஸ்ட் ஆர்டர் வந்து எப்போ ப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு மகிழினி கிட்ஸ் வேரில் ஒரு ஃபஸ்ட்டு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தோம். உடனே வந்து எங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ எடுத்த இந்த வீடியோ கிளிப்பு தான். அதை நான் இந்த மாதிரி ஒரு வீடியோவில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்றக்காண்டி தான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஒரு சந்தோஷமா இருக்கு. என்ன அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கேர்ள்ஸ்க்கான 2 ஃப்ராக் தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ ஸ்பெஷல் thanks அவங்களுக்கும் சொல்லிக்கிறேன். நம்மளை நம்பி நமக்காண்டி நம்ம பிஸ்னஸ்க்காக ஃபர்ஸ்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால கன்வே பண்ணுறதுன்னு கூட தெரில, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர் அப்படின்றனால அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக வந்து thank you notes வந்து எழுதி கொரியர் கவருக்குள்ளே வைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து ஒரு க்ரையான்ஸும் ஒரு பென்சிலும் அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து குழந்தைங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க, அதனால தான் இது. சரி வாங்க அப்படியே நம்ம எழுதி கொரியர் கவர் வந்து பேக் பண்ணலாம். எழுதி முடிச்சிட்டேன். அப்படியே வந்து இந்த கவரில் போட வேண்டியதான். இந்த கவரு சரி கவரில் போட்டுருமா? ஒட்டுறது மணி ஒட்டட்டும், ஏன்னா ஒட்ட தெரியாம ஒட்டிட்டேன்னா ரொம்ப போயிடும். அதனால
எனக்கு ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்திருக்கு. இன்னும் எழுதியிருக்கு.
நீ எழுதுறியா நான் எழுதுவா? என் எழுத்து அழகா இருக்கும்.
சரி, எழுது. இது உள்ள போடுறவா?
கீழே வச்சு பேக் பண்ணு.
ஓகே. இந்த பசை ஒன்ஸ் ஒட்டிட்டோம்னா
ஆமாம், கரெக்டாக வச்சு என்னென்ன வைக்கணுமோ வச்சு ஒட்டணும்.
சரி, அதே மாதிரி இப்போ இவ்வளோ கேப் இருக்குன்னா அது அவ்வளோ கேப்பையும் ஒட்டி தான் ஒட்டணும், தெரியுமா?
அப்படியா?
இப்படி இப்படி தான் வைக்கணும்.
ஓ,
அவ்வளோதான். இது ஒன்ஸ் ஒட்டிட்டோம்னா அடுத்து எடுக்கவே முடியாது.
மணி வந்து டியூட்டிக்கு போனதுக்கப்புறம் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையுமே தூங்க வச்சுட்டு மேலே போய் வந்து கொரியர் வந்து ஆர்டர்லாம் வந்துருந்துச்சுங்க. அதை வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் டைம் அப்படின்றனால கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ஷீட் விரித்து தான் வந்து எல்லா கிளாத்தையும் வச்சுருக்கோம். இனி ரேக் வாங்கணும் அப்படின்னு சொல்லி மணிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொரியர்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு தம்பி பாப்பா ரெண்டு பேருமே எந்திரிச்சிட்டாங்க. திரும்பி அவங்கள நல்லா ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுட்டு ஈவினிங் வந்து யாகசாலையில் வந்து யாகம்லாம் வளர்த்திட்டு இருந்தாங்க. சரி அங்கே போய் அப்படியே வந்து பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போனோம். பவித்ராலாம் முளைப்பாரி போட்டிருக்கா. முளைப்பாரியெல்லாம் ஃபஸ்ட்டே தூக்கிட்டு போய் வந்து சுற்றி கோயிலை சுற்றிட்டு வந்து வச்சுட்டாங்க. நம்ம அதை பார்க்க முடியல. அட்லீஸ்ட் வந்து இந்த போய் சாமி கும்பிட்றாங்கல்ல யாகசாலையில், அதை வச்சு போய் பார்த்துட்டு துணியெல்லாம் வாங்கி வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம்.
ஈவினிங்க்கு வந்து டிஃபன் சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டுக்கு வந்து இட்லி ஊற்றிட்டு அது கூட வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திரும்பி நைட் வந்து கும்மியெல்லாம் அடிப்பாங்க. வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாட்டி என்ன, கும்மி அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாரியோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்களுக்கு இட்லியெல்லாம் ஊற்றிட்டு அம்மாங்க வீட்டிலே போய் உட்காந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. சீக்கிரம் சாப்பிட்டிங்கன்னா உங்களை வந்து கும்மி அடிக்கிற பார்க்க கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அத்தை கூட பாப்பா போய் அங்கே விளாண்டுட்டு இருந்தா. சரி வா ரித்வின், நம்ம ரெண்டு பேர் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இந்த கலர் கலர் லைட் மாறுறது பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி மாறுதேடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஏதோ திருவிழா மாதிரி இருந்துச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சு கும்பாபிஷேகம் தான் ஆக்சுவலாக. ஆனால் பார்த்தா முத நாள் வந்து ஏதோ திருவிழா மாதிரி கொஞ்சம் ஜே ஜே ஜேன்னு கூட்டம். ப்ளஸ் வந்து இந்த கும்மி அடிக்கிறதுக்கு அவங்க ஆளுகள்லாம் கொஞ்சம் வரப்போக இருந்தாங்க. கலசத்தை கொண்டு போய் மேலே வந்து வைப்பாங்கல்லாங்க, அதுக்கான பூஜையெல்லாம் பண்ணி கலசத்தை வந்து மேலே தூக்கிட்டு போகிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆரம்பிக்கையில் வந்து இந்த பேசிக்கான கும்மி தாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த கும்மி எனக்கும் தெரியும். பட் வந்து பிள்ளைங்க வந்து நச்சிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்றனால இந்த வாட்டி வந்து நான் கும்மி அடிக்கிறதுக்கு போகலை. இந்த வாட்டி வந்து கும்மி ஆட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ் மாதிரிலாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இது எனக்கு உண்மையாகவே தெரியாது. நானும் இன்னும் சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். கும்மி ஆட்டம் நைட்டு வந்து ஒரு 11:30 வரைக்கும் ஆடிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு 10 மணி வரைக்கும் தான் நின்று பார்த்துட்டு இந்த பிள்ளைங்க தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி நச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து தூங்க வைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.